Muthaleetukalam fifty K ஐம்பதாயிரம் நண்பர்கள் எங்களோடு இணைந்து இருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது. ஆரம்பிக்கும்போது இதெல்லாம் நடக்கும், இவ்வளோ பேர் நம்மளோடு இணைவாங்க, நம்முடைய கருத்துக்களை மற்றவர்கள்ட்ட கொண்டு சேர்ப்பார்கள் அப்படின்லாம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. Muthaleetukalam ஆரம்பிக்கும்போது இருந்த சூழல் என்னன்னா, கார்ப்பரேட்லாம் ஃப்ராடு, ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாரும் ஏமாற்றுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் காசு வராது அப்படின்ற மாதிரி பல தவறான நம்பிக்கைகள் இருந்த ஒரு காலகட்டம். இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை எல்லோருமே இழக்கிறார்களே, ஒரு தவறான புரிதல் அவங்கள ஒரு ராங் டைரக்ஷனில் கொண்டு போகுதே, பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டிய நேரத்தில் எல்லாரும் பயந்து ஓடுறாங்களே அப்படின்ற அந்த காரணத்துக்காகத்தான் சரி நாம் ஒரு பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக தொடர்ந்து கருத்துக்களை சொல்வோம், சில பேராவது அந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தங்களுக்கு உபயோகப்படுத்திக் கொள்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் Muthaleetukalam ஆரம்பிக்கப்பட்டது. இதில் சில முக்கியமான கொள்கைகள் நாங்கள் முதல் நாள்லேருந்து இன்னை வரைக்கும் வச்சுருக்கோம். ஒன்று, ஸ்பான்சர்ட் கண்டென்ட் எதுவுமே கிடையாது, யாரோடையும் தனிப்பட்ட சைட் டீல்ஸ்லாம் எதுவும் கிடையாது, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அதிகமாக போடுறதான ஒரு நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. யூடியூப் அவங்களுடைய ஆல்கரிதம் பிரகாரம் போடுற ஆட்ஸ் தான் உங்களுக்கு வருது. அதே போல் எங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கோ அல்லது எங்ககிட்ட ஏதோ ஒரு கருத்து கேட்குறதுக்கோ எந்த விதமான தனிப்பட்ட தொகைகளை வசூலிப்பதோ அந்த மாதிரியான எந்த ஆக்டிவிட்டீஸும் நாங்கள் இந்த களம் மூலமாக செய்வதில்லை. பியூர்லி ஒரு நாலேஜ் டிசிமினேஷன் பிளாட்ஃபார்மாகத்தான் நாம் இதுவரைக்கும் பயணித்திருக்கிறோம். இன்வெஸ்டர்ஸ் இந்த நாலேஜை எடுத்துகிட்டு போய் என்ன செய்கிறாங்க, உண்மையிலேயே உபயோகப்படுத்துகிறாங்களா, அப்படி உபயோகப்படுத்தக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் யார் யார் அப்படின்னு யோசிக்கும்போது ஓரளவு வசதி படைத்தவர்கள் தான் இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னமும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸுக்கு நாம் போய் சேரலை அல்லது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்னும் நாம் செய்யணும் அப்படின்றது எங்களுடைய இப்போதைய குறிக்கோளாக இருக்கிறது. எங்களுக்கு தெரிந்தது என்ன? எங்களுக்கு தெரிந்தது ஒரு இன்வெஸ்டரை ஒரு சேஃப் ஜோனில் வச்சு முதலீட்டு பயணத்தில் அவங்கள வழி நடத்துவது, இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ ஏதோ ஒரு வகையில் இன்வெஸ்டர்ஸை இந்த பயணத்தில் ஹேண்ட் ஹோல்டு பண்ணி கைடு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இப்போதைய திட்டம்.
இந்த திட்டம் யாரும் வாலண்டரியாக வந்து சேரக்கூடிய திட்டம் தான். இதில் ஒரு டென் தௌசண்ட் இன்வெஸ்டர்ஸை நாம் முதல் ரவுண்டில் சேர்த்துக்க போகிறோம். இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே ஐம்பது லட்சத்துக்கு கீழே முதலீடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஐந்து லட்சத்துக்கு கீழே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை அதிகமாக சேர்த்துக்கொள்வதுதான் எங்களுடைய திட்டம். ஸோ ஒரு இன்வெஸ்டரை ஜீரோலேருந்து எப்படி ஃபிஃப்டி லேக்ஸு கொண்டு போகிறது, எப்படி கைட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடுத்த கட்ட குறிக்கோள். அதற்கான திட்டங்கள், அதற்கான வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த ஃபார்ம்ஸை நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்துருவீங்க. அந்த திட்டத்துக்குன்னு தனி வடிவம், பெயர், அமைப்பு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் விரைவில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். மைல்கற்கள், படிக்கற்கள், வளர்ச்சிக்கான பாதை, அந்த பாதையில் உங்களை படிப்படியாக முன்னெடுத்து போகிறது தான் எங்களுடைய குறிக்கோள். இதை செய்யறதுனால நிறைய ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்க்கும் எங்களுடைய பணி சென்றடையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்போ இருக்கிற லார்ஜர் இன்வெஸ்டர்ஸ் தொடர்ந்து எங்களோட இன்ட்ராக்ட் பண்ணலாம், வீடியோஸை பார்க்கலாம், உங்களுடைய எஜுகேஷனை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகலாம், நிறைய நியூ ஃபார்மேட்ஸையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு உத்தேசம் இருக்கிறது. எனக்கு தெரிந்த பல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட இன்ட்ராக்ஷன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோஜனையும் இருக்கிறது. இதுக்கெல்லாம் நிறைய நிதி ஆதாரம் தேவைப்படும், நிறைய நேரம் தேவைப்படும். இது வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு இருக்கிற ரொம்ப லிமிட்டட் ரிசோர்ஸஸை வச்சு தான் இந்த சேனலை ரன் பண்ணுறோம். ஆடில் வர பணம் பூராவும் திருப்பி நாங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறோம். ஸோ பெரிய ரிசோர்ஸ்லாம் இல்லாமல் தான் நாம் இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நிதி திரட்டுவது என்பது நம்முடைய பிரைமரி குறிக்கோளாக இது நாள் வரையில் இருந்ததில்லை. இனியும் அது ஒரு பிரைமரி குறிக்கோளாக இருக்காது. ஸோ அந்த குறிக்கோள் இல்லாமல் எந்த அளவு வளர முடியுமோ அந்த அளவு நம்ம வளருவோம். ஆனால் அந்த ஸ்பிரிட் இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். இன்னும் நாலேஜ் ஓரியன்டாக என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்ப்போம். வேறு சில மீடியம்ஸில் போய் ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். முக்கியமாக ரொம்ப ஸ்மால் இன்வெஸ்டர்ஸுக்கு எப்படி கைடு பண்ணி அவங்கள படிப்படியாக வளர்த்துவது என்பதில் நாங்கள் கவனமாக இருப்போம். அதில் நிறைய எங்களுடைய அட்டென்ஷன் போகும். முக்கியமாக ஒரு விஷயம் நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் சார் ஊர் ஊராக வந்து மீட்டிங் எல்லாம் போடக்கூடாதுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஊர் ஊராக வந்து மீட்டிங் போடுறது உங்களுக்கு தான் அனாவசிய செலவு, எங்களுக்கும் அது நிறைய செலவாகும். இந்த நிதி ஆதாரம் இல்லாதவங்க பார்ட்டிசிபேட் பண்ணவே முடியாது. அதனால் அதை தவிர்த்து விட்டு இது மொத்தமே டிஜிட்டலாக தான் பண்ண போகிறோம். மீட்டிங்ஸ் உறுதியாக நடக்கும், ஆனால் டிஜிட்டலாக நடக்கும். ஸோ யார் வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு காஸ்டெல்லாம் நம்ம யார் மேலேயும் விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எப்படி எக்கனாமிக்காக எஃபெக்டிவாக நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத எங்களுடைய குறிக்கோள். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் இருந்தாலும் சரி, நீங்கள் மெட்ராஸில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஏரியாவில் இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அந்த பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த முறையில் டிஜிட்டல் முறை மூலமாக நம்ம லார்ஜர் மீட்டிங்ஸை கண்டக்ட் பண்ணலான்னு நமக்கு உத்தேசம் இருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய சஜஷன்ஸ், உங்களுடைய ஃபீட்பேக், இதுவரைக்கும் நாங்கள் செஞ்ச பணிகளை பற்றின உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய கிரிட்டிசிசம் எல்லாத்தையும் நீங்கள் இந்த வீடியோவினுடைய கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக எழுதணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இந்த பயணம் நீங்கள் இல்லாமல் நடந்திருக்காது. அதுவும் சென்சேஷனலைஸ் பண்ணாமல் அமைதியாக நாம் இந்த பயணத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதே போல் இந்த பயணத்தை நாம் மேலும் வளர்த்தோம் என்றால் இன்னும் நிறைய பேரை நம்ம இணைத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர் மூமெண்ட்டாக மாற முடியும். அதுதான் என்னுடைய ஒரு ஆம்பிஷன். அந்த ஆம்பிஷனில் நீங்கள் எல்லோருமே இருக்கிறீர்கள், தொடர்ந்து இருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.